ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வழக்கம் போல ஒரு பழமொழி தான் பார்க்க போறோம். அதுவும் வந்து என்ன சொல்றது, ரொம்ப சுச்சுவேஷன் சாங் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இது சுச்சுவேஷன் பழமொழி. என்ன சுச்சுவேஷன் கேக்குறீங்களா? ஆடி மாசம் தாங்க. ஆடி மாசத்தை பத்தின ஒரு பழமொழி தான் இப்ப பார்க்க போறோம். நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஆடி காத்துல அம்மியும் நகரும், ஆடி காத்துல அம்மியும் நகரும்னு சொல்லிட்டு. ஆனா காத்தடிச்சா அம்மி நகருமாங்க? யோசிச்சு பாருங்க, காத்துல அம்மி நகருமா? ஆனா அது ரொம்ப தவறான பழமொழி. சரியான பழமொழி என்னன்னு பாப்போங்களா? ஆடி காற்றடித்தால் அம்மையும் அகலும். ஆடி காற்றடித்தால் அம்மையும் அகலும். அதுவே வந்து சரியான பழமொழி. அம்மை அப்படின்னா அம்மை நோய். அதாவது ஆடி மாதத்திற்கு முன்னாடி மாதம் அதிகமான வெயில் காலம். அந்த வெயில் காலத்தினால உஷ்ணம் அதிகமா இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு, ஏன் பெரியவங்களுக்கே கூட அம்மை நோய் ஏற்படும். ஓகேங்களா? அந்த அம்மை நோயோட தாக்கம் இப்போ ஆடி மாசம் பிறந்த உடனே வந்து காத்தடிக்குது. கொஞ்சம் காத்தடிக்கும் போது சூடு தணிஞ்சு கொஞ்சம் குளுமையான சூழல் உருவாகும். அந்த குளுமையான காத்துனால ஆடி காத்துல அம்மையும் அகலும் சொல்றாங்க. சோ சூட்டால வந்த அந்த அம்மை நோய் இந்த குளிர்ச்சியான காத்து நம்ம மேல படும்போது அது குணமாயிரும். அம்மை வந்து அடுத்து யாருக்கும் வராது, உஷ்ணம் தணிஞ்சிரும் அப்படிங்கறதான் ஆடி காற்றில் அம்மையும் அகலும். இதுவே வந்து ரொம்ப சரியான பழமொழி. ஆனா நம்ம மக்கள் சொல்லி வச்சிருக்காங்க, ஆடி காத்தடிச்சா அம்மியும் நகரும், ஆடி காத்தடிச்சா அம்மியும் நகரும்னு சொல்லி. என்ன அர்த்தம் புரிஞ்சுதுங்களா? இதே மாதிரி இன்னொரு பழமொழியும் சொல்றேன். இந்த பழமொழிய நம்ம கண்டிப்பா ஒருத்தர் ஒரு டைம் வச்சு கேட்டிருப்பாங்க. அது என்ன பழமொழினா, யாராச்சும் தப்பு பண்ண கூட யாராச்சும் பேரண்ட்ஸ், முக்கியமா இந்த வாத்தியாரு, இவங்கள கண்டிப்பா திட்டி இருப்பாங்க. என்ன தெரியுமா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? இந்த பழமொழிய கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. அது என்னங்க, கழுதைக்கு எதுக்குங்க கற்பூர வாசனை தெரியணும்? கழுதைக்கும் கற்பூரத்துக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க? சரியான பழமொழி என்னன்னு பாப்போங்களா? கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. கழு அப்படிங்கிறது பாய் நெய்ய பயன்படுகின்ற ஒரு கோரை புல் வகை. ஆமாங்க, அந்த கோரை புல்லில் பாய் நெய்யும் பொழுது அதிலிருந்து ஒரு கற்பூர வாசனை வருங்களாமா. புல்லினுடைய வாசனை அது. அந்த வாசனை இப்போ பாய்க்குள்ள வந்து சிறு பூச்சி புழுக்கள் ஏதாவது போகிறத தடுக்கும். பாய் வந்து நம்ம தரையில தானே விரிக்க போறோம். சோ சின்ன சின்ன பூச்சி புழுக்கள் எல்லாம் இருந்தா அந்த பாய் பூச்சி கடையில கேப் இருக்கும், ஈஸியா நுழைஞ்சிடலாம். ஆனா அந்த பாயிலிருந்து வரக்கூடிய அந்த கோரை புள்ளிலிருந்து வரக்கூடிய கற்பூர வாசனை இந்த மாதிரி சிறு சிறு பூச்சிகள் அதற்குள் நுழைவதை வந்து தடுக்குங்களாமா.
அதுதான் சொன்னாங்க, கழு தைக்க அப்படின்னா கழுங்கிறது பாய், தைக்க அப்படிங்கிறது நெய்யப்படுதல். அதாவது பாய் நெய்யும் போது பாயிலிருந்து ஒரு கற்பூர வாசனை வரும். அததான் கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. இதுவே சரியான பழமொழி. இதைத்தாங்க நம்ம மக்கள், ஏன் நம்ம பேரண்ட்ஸ் கூட திட்டும்போது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, இப்படிதானே திட்டிருப்பாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி திட்டு வாங்கியிருக்கீங்களோ கமெண்ட்ல சொல்லிருங்க. பாய், நன்றி.